Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, கருங்கல் தமிழ்ச்சங்கம் முனைவர் ராயப்பன் அவர்கள் தலைமையில் சிறப்பாக இயங்கி வருகிறது. இலக்கிய கூட்டம் தலைமை ஆசிரியர் பிரான்சிஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் நம்முடைய கருங்கல் தமிழ்ச்சங்கத்தின் நிறுவனரும் தலைவருமாகிய கப்பீரை ராயப்பன் சார் அவர்கள் அறிமுக உரை என்ற ஒரு உரையை நிகழ்த்துவார்கள் இந்த நேரத்தில். ஆனால் அவர் இன்னும் சில நாட்களிலே அவர்கள் அடுத்த கூடுகைகளுக்கு வந்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையிலே இப்பொழுது அதை தாண்டி வரவேற்புரை என்ற நிகழ்வுக்கு நாம் செல்கின்றோம். இந்த வரவேற்புரையை நிகழ்த்த இருப்பவர் துணைத் தலைவர், நம்முடைய கருங்கல் தமிழ்ச் சங்கத்தினுடைய துணைத் தலைவர், தலைமை தலைமை ஆசிரியர் பொறுப்பேற்று பல்வேறு நிலைகளிலே மாணவர்களை உயர்த்தியவர் திரு சிசில் சார் அவர்களை இன்றைய தினம் அவர்கள் நம் மத்தியிலே வரவேற்புரை நிகழ்த்தும் வண்ணமாக அன்போடு அவர்களை அழைக்கிறோம்.
சார்பாக முதல் முதலாக வரவேற்புரைக்கு கடமைப்பட்டவர்கள் நம் மத்தியில் இல்லாமல் இருந்தாலும் முனைவர் ராயப்பன் அவர்களுக்கே சாரும். அவர்களுக்கே அந்த முதல் வரவேற்புரையை கொடுத்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நமது இன்றைய தலைவர் அவர்கள் தலைவர் அவர்கள் ஓய்வு பெற்ற பிரான்சிஸ் ஆசிரியர் அவர்கள் இந்த தலைமை தாங்கி இந்த கருங்கல் தமிழ்ச் சங்கத்தை சீராக நடத்த இருக்கிறார்கள். அவர்கள் நமக்கு தலைமை தாங்கியிருப்பது மிகவும் ஒரு சிறப்பான ஒரு காரியம். பல சங்கங்களிலெல்லாம் அவர்கள் இருந்து எல்லா ஆசிரியர்களுக்கும் அவருடைய காலத்தில் தொடர்புடையவர்கள். மட்டுமல்லாமல் அந்த அவருடைய பணி ஆற்றிய காலங்களிலெல்லாம் மிகவும் சீராக சிறப்பாக பல ஸ்கூல் பள்ளிகளிலெல்லாம் பணியாற்றியவர்கள். அந்த அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை கருங்கல் தமிழ்ச்சங்கம் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். அவர்களுக்கு திரு வி மத்திய டாக்டர் மத்தியாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார். அடுத்தபடியாக நமது வரவேற்புக்கு உரியவர்கள் எல்லோருமே ஒரே சீனியாரிட்டியில் உள்ளவங்க தான். இருந்தாலும் நமது இன்றைய சிறப்பு விருந்தினருக்கு அந்த இடத்தை கொடுக்கிறேன். இன்றைய சிறப்பு விருந்தினர் தலைமை ஆசிரியர் சேவிங் கிராஸ் அவர்கள், அவர்களை பற்றி உங்கள் யாவருக்கும் தெரியும். ஒரு நல்ல ஒரு இலக்கியவாதி, பட்டிமன்றங்கள் வழக்காடு மன்றங்கள் எல்லாம் நடத்தி மிகவும் சிறப்பு புகழ் வாய்ந்தவர்கள். அவர்களை பல வருடங்களாக நான் அறிவேன். நான் பணியாற்றிய பள்ளிக்கு அருகில் மேல்பாலை ஸ்கூலிலே தலைமை ஆசிரியராக பணியாற்றும் பொழுது எங்களுடைய ஸ்கூலில் உள்ள ஸ்ட்ரென்த்தை அவர்கள் கொண்டு போகக்கூடிய அளவுக்கு அந்த ஸ்கூலை முன்னின்று நடத்தினார். அப்படி அவர் ஒரு இடத்தில் போகிறார் என்றால் அந்த ஸ்கூல் அந்த அளவுக்கு முன்னேறும் என்று அப்படிப்பட்டவர்கள் இன்னும் குறிப்பிட்ட நேரத்தில் இந்த இடத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார்கள்.
என்ன வேற
ஒரு நல்ல இலக்கிய சொற்பொழிவை ஆற்ற இருக்கிறார்கள். அவர்களையும் கருங்கல் தமிழ்ச்சங்கம் சார்பாக வருக வருக என்று வருகிறேன். அவர்களுக்கு பள்ளியாடி யோபு அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார். அடுத்தபடியாக நமது வரவேற்புக்கு உரியவர்கள், நான் ஏற்கனவே அவர்களை சொன்னது போல முளங்குழி லாசர் அவர்கள் ஒரு நல்ல இலக்கியவாதி. கடைசி காலத்தில் அவர் கடைசி நேரத்தில் அந்த ஒரு ப்ரொஃபஸராக இருந்து பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுதும் பேராசிரியர்கள் தான், அதுக்கு ஒரு ஓய்வே கிடையாது. பேராசிரியராக இருந்து பணியாற்றி வருகிறார்கள். அந்த தமிழை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லலாம். இப்பொழுது கூட பல இடங்களில் ஒரு இன்னும் அந்த சுதந்திர தினம் வந்தால் எங்கு பார்த்தாலும் அவருடைய கொடியும் அவர் தான் காணும். அப்படி பேச்சாளர் யாருக்கும் தெரியும். அவர்களையும் குறிப்பிட்ட நேரத்தில் இந்த இடத்தில் வந்திருக்கிறார்கள். நம்முடைய தலைவர்கள் அவர்கள் அழைத்தவுடன் கருங்கல் தமிழ்ச்சங்கத்துக்கு வந்து சரியான நேரத்தில் வந்து அங்கு அமர்ந்தார். நமக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்த்துரையை வழங்க இருக்கிறார். அவர்களுக்கு கருங்கல் தமிழ்ச்சங்கம் சார்பாக வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். அவர்களை புலவர் சத்யதாஸ் அவர்கள், சத்யனா சத்யநேசன் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்.
சத்தியநேசன்.
நன்றி. அடுத்தபடியாக நமது வரவேற்புக்குரியவர்கள் நூலகர், ஒரு நடமாடும் நூலகராக இருந்து அவருடைய இளமை பருவம் முழுவதும் பல இடங்களில் நூலகங்களை நிறுவி நூல்களை விநியோகித்து சீரும் சிறப்புமாக தமிழுக்கு பணியாற்றிய சுந்தரராஜ் ஆசிரியர் அவர்கள். அவர்களை பற்றி அநேகருக்கு நன்றாக தெரியும், என்னை விட நன்றாக தெரியாதவர்கள் நம் பக்கத்தில் உள்ளவர்கள் தான். அவர்கள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டு மிகவும் அரிது பெரிது, ஒரு நல்ல காரியங்களை அதிகமாக செய்திருக்கிறார். அவர்களை கருங்கல் தமிழ்ச்சங்கம் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். அவர்களை திரு நாகராஜன் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார். நன்றி.
செயலர் ஆசிரியர் திலகம் அஜித் சிங் ஜான் அவர்கள்.
நிறுவனர் அதனுடைய செயலருமாகிய முனைவர் கே சுந்தரராஜ் அவர்கள் தலைமையிலே தமிழ்தாய் வாழ்த்துடன் அது தொடங்கியது. கருங்கல் தமிழ்ச்சங்கத்தின் நிறுவன தலைவர் தமிழ்ச்செம்மல் வ ராயப்பன் அவர்கள் அறிமுக உரையாற்றினார்கள். அதனுடைய செயற்குழு உறுப்பினர் தக்கலை சந்திரன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார்கள். தொடர்
தலைமையுரை தலைமை ஆசிரியர் பிரான்சிஸ் அவர்கள்.
விளவங்கோடு வந்து வள்ளுவங்கோடு, விளவங்கோடுன்னு சொல்லியது வள்ளுவங்கோடு தான். விளவங்கோடு நெய்யாற்றங்கரையிலிருந்து தொட்டு இங்கே வர தக்கலை வர அதுதான் விளவங்கோடு, பண்டைய விளவங்கோடு. பிறகு தா தாலுகா பிரிஞ்சதில் ஏதோ ஒரு நாலில் ஒரு பாகம் தான் நமக்கு விளவங்கோடுன்னு கிடச்சி, மற்றதெல்லாம் நெய்யாற்றங்கரை அங்கேயும் இங்கேயும் வந்து போயிடுச்சு. அந்த இதில் தான் நிறைய ஆட்கள் இந்த குமரி மாவட்டத்தில் தான் பிறந்து குமரி மாவட்டத்தில் உள்ள ஆளுகள் தான் வெளியே போய் பெரிய பெரிய பண்டிதர்களாகவும் பெரிய விஷயம்.
வாழ்த்துரை முளங்குழி ப லாசர் அவர்கள்.
நான் பல தடவை கருங்கல் தமிழ்ச்சங்கத்திலே பேசியிருக்கிறேன். இருந்தாலும் இலக்கிய இன்பத்தை பற்றியும் நூல்களை படிப்பதால் ஏற்படுகின்ற நன்மையை பற்றியும் பத்து நிமிடத்துக்குள்ளால் என்னுடைய கருத்தினை முடித்து விடுகிறேன். தன் இன்னும் சொல்ல போனால், ஒரு சிறுவன் தினமும் பைபிள் படிப்பான். பைபிள் படித்து அதை தூங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் அவனுடைய விலா எலும்பை உருவி எடுத்து ஏவாளை படைத்தார். பிறகு அவன் தூங்கிக் கொண்டிருந்த காரணத்தினால் அவனுக்கு வேதனை ஏற்படவில்லை. அதை சதையால் அடைத்தார்கள், படைத்தான். அப்படின்னா தூங்கிக் கொண்டிருந்தால் என்ன நடந்தாலும் வேதனை வராது. எனவே ஒரு நோயாளிக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்ற நேரத்தில் அவனை தூங்க வைக்க வேண்டும், மயக்கமடைய செய்ய வேண்டும் என்பதற்காக ரொம்ப பாடுபட்டு மயக்க மருந்தை கண்டுபிடித்தான். குளோரோவாம் என்று சொல்லப்படுகின்ற மயக்க மருந்தை கண்டுபிடித்தான். ஒரு டாக்டர்கிட்ட சோதனை பண்ணான். அவர் மயங்கி விழுந்தார். கொஞ்ச நேரத்தில் எழும்பினார். எழும்பி விட்டு வந்தார். அவர்தான் ஜேம்ஸ் வில்சன் என்ற சொல்லப்படுகின்ற மிகச்சிறந்த ஒரு டாக்டர். பைபிளை படித்த காரணத்தினால அவரால் இந்த குளோரோஃபார்ம் கண்டுபிடிக்கப்பட்டது.
சிறப்புரை மேனாள் தலைமை ஆசிரியர் சேவிங் கிராஸ் அவர்கள்.
ஒரு புதுமண தம்பதிகள் வானத்தில் பறந்து கொண்டிருந்தார்கள்.
ஏதோ ஒரு மனுஷன் பேசுறதை கேட்டு அந்த பெண் நாரை என்ன பாருங்க என்ன பாருங்க எவனோ ஒருத்தன் நம்ம புகழ்ந்து பேசுகிறான், அவன் கிடக்கா நீ வா, இல்லை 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 நம்ம செங்கால் நாரைங்கிறான், பணம்படு பழையனும் பழையனுடைய கிழங்கு பழம் போல நம்முடைய பவளக்கூறுவாய் பாயும் பாயும், நில்லுங்க நில்லுங்க நான் பார்த்துட்டு போவோம் அந்த ஆள் என்ன சொல்கிறாரு. உடனே சொல்லாமல் போகாமல் வழி இல்லையே. இந்த ஆண் நாரை you turn போட்டு வேறு இந்த சத்தம் கேட்ட இடத்துக்கு வந்து அங்கே ஒருத்தன் படுத்து கிடக்கு, அவன் தான் பாடிக்கிட்டு கிடக்கு, கையை பொத்தி வச்சு ராத்திரி. திருப்பி மதுரைக்கு வரும்போது நீங்கள் வழியில் ஒரு குளம் இருக்குது, நல்ல தாமரை மலர்கள், அதில் புதுவிதமான மீன்களும் உண்டு. அந்த வாவியில் நீங்கள் தங்கணும், அந்த பொய்கையில் தங்கணும். அது எந்த ஊரில் உள்ள பொய்கைன்னு சொன்னால் சக்தி முற்றம். சக்தி முற்றம் அது அழகான ஒரு பொய்கை, அழகான ஊர். நீங்கள் அந்த வாவியில் தங்கணும், ஒரு நாள் பூரா ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா இந்த புதுசாக ஆன மனைவி கொஞ்சம் வீக்காக இருக்கா, கர்ப்பமாக இருப்பா போல இருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் அந்த வாவியில் தங்கி இவனுக்கு நல்ல மீனெல்லாம் பிடிச்சி கொடுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு வரணும். அங்கே ரெஸ்ட் எடுக்கும்போது கரையில் பார்த்தா ஒரு வீடு தெரியும். அந்த வீட்டில் சுவரில் எல்லாம் மழை பெய்த காலத்தில் மண் அடிஞ்ச அடையாளம் இருக்கும். கூரையை பார்த்தா நாலஞ்சு ஓலை தான் இருக்கும். அங்கே ஒரு பொம்பளை இருப்பான், அவள்கிட்ட ஒரு செய்தி சொல்லணும். என்ன செய்தின்னா, அன்னைக்கு செல்ஃபோன்லாம் இல்லை, வாங்கி கொடுக்க முடியாது, நீங்கள் தான் இந்த நாரை ஒரு தூது, நாரை உனக்கு தூதா விட்டுருக்கேன். அங்கே பார்த்தா இந்த பொம்பளை என்ன செய்வான்னு சொன்னால் இப்படியே இப்படியே பார்த்துட்டு, அவள் தான் என்னுடைய பொண்டாட்டி. அவள் என்ன பார்க்குறான்னா, எங்கடா பல்லி அடிக்குதுன்னு பார்க்குறான். அவளுக்கு பள்ளி சாஸ்திரம் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ தெற்க வடக்கே பள்ளி அடித்தா என் புருஷன் போய் சேர்ந்தாச்சு, தெற்க அடித்தா இன்னும் சேரலை, கிழக்கையும் மேற்கையும் அடித்தா அவர் தள்ளாடிக்கிட்டு இருக்காரு இன்னும் அவ கணக்கு போடுவான். இந்த பள்ளி அடிக்கிற சத்தத்தை வச்சு அவ அளந்து போடுவான். இப்போ அதுக்காக்கும் இவ எப்படி இப்படி பார்க்குறா, பள்ளி எங்கே அடிக்க அடிக்குதுன்னு பார்க்குறான். அவள்கிட்ட நீங்கள் ஒரு செய்தி சொல்லணும். உன் புருஷன் மதுரைக்கு வந்து சேர்ந்தாச்சு, அரசனை இன்னும் பார்க்கல, ஒரு கடை வராந்தையில் கிடக்கான், கையை கொண்டு உடம்ப கொடுத்துட்டு காலை கொடுத்து நாராய் நாராய் பவளக்கூறுவாய் செங்கால் நாராய் பழம் பணம் பழம்படு பனையின் கிழங்கு வளர்ந்தன்ன பவளக்கூறுவாய் செங்கால் நாராய் நீயும் என் மனையும் தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் எம்மோ சக்திமுத்த வா சக்திமுத்த வாவியுள் தங்கி நல்ல சுவர் கூரை.
மேனாள் தலைமை ஆசிரியர் நூலக அருள்பணி சுந்தர்ராஜ் அவர்கள்.
சம்பவத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இதுல எந்த கற்பனையும் கிடையாது.
நான் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஒரே ஒரு வருடம் சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியராக போய் உட்கார்ந்துருக்கிறேன். சிவகங்கையில் செம்பனூர் என்பது அந்த ஊரினுடைய பெயர். படியில் சாயங்காலம் ஆனோன்னா அந்த படியில் உட்கார்ந்து ரசிச்சுட்டு இருப்பேன். ஒரு நாள் திடீரென்று ஒரு மனிதன் உள்ளே வந்தான். அப்போ அவன் எனக்கு முன்னால் வந்தான். அவருடைய முறைப்படி இப்படி கையை இப்படி வச்சுட்டு முன்னால் வந்து என்னட்டு சொன்னா, சார் நீங்கள் தானே தலைமை ஆசிரியர்? ஆமாம், நான் இந்த ஊரில் இப்போ நடக்கக்கூடிய நாடக கம்பெனியில் ஒரு தொழிலாளி. அப்போ உங்களுக்கும் எனக்கு என்ன தொடர்புன்னு நான் கேட்கறதுக்கு முன்னாலே அவன் சொன்னான், சார் நான் ஏன் நாடக கம்பெனிக்காரர் பள்ளிக்கூடத்துக்குள்ளே வந்தேன்னு நீங்கள் யோசிக்கிறீங்க இல்லையா மனசில்? நான் சொல்கிறேன் சார், எனக்கு படிக்கிறதுக்கு புஸ்தகம் வேணும். நான் நிறைய படிக்கிறேன் சார், எனக்கு படிக்கிறதுக்கு புஸ்தகம் வேணும். ஆனால் எனக்கு தெரியும், நான் டெய்லி காலையில் ஏழு மணிக்கு வருவேன். ஏழு மணிக்கு வந்து புஸ்தகத்தை வாங்கிட்டு போயிடுவேன். எங்கள் கம்பெனிக்கு, நாடக கம்பெனிக்கு ஒரே ஒரு மாடு இருக்குது. பகல் நேரத்தில் அந்த மாடு மேய்க்கிறது தான் என் தொழில். அப்போ நான் மாடு மேய்க்க போகிற நேரத்தில் இந்த புஸ்தகத்தை கையோடு கொண்டு போயிடுவேன். அங்கே எங்களுக்கு சாப்பாடெல்லாம் கிடையாது. காலையில் கொஞ்சம் போல் கூழில் கொஞ்சம் போல் ஒரு பாத்திரத்தில் விட்டு தருவாங்க, அதை கொண்டு போயிடுவேன். அதை குடிச்சிட்டு அங்கேயே உட்கார்ந்து இந்த புஸ்தகத்தை படிப்பேன், நிம்மதியாக தூங்குவேன், நான் நிம்மதியாக கற்பனை பண்ணிகிட்டு இருப்பேன். ஒரு நாளைக்கு அடுத்த நாள் வரான், சார் நான் வந்திருக்கேன். அவன் பேரும் சொல்லலை, ஒன்றும் சொல்லலை. சரி, அவனை பார்த்த உடனே நான் புஸ்தகத்தை தரேன்னு சொல்லிட்டு ஒரு புஸ்தகத்தை எடுத்து கொடுத்தேன். சந்தோஷமாக கும்பிட்டுட்டு வாங்கிட்டு போயிட்டான். அடுத்த நாள் காலையில் வரான். நான் கொடுத்த முந்தின நாள் கொடுத்த புஸ்தகத்தை படித்து முடிச்சுட்டு திருப்பி கொடுத்துட்டு அடுத்த புஸ்தகத்தை வாங்கிட்டு போகிறான். அப்போ நான் சொன்னேன், நேற்றுக்கு இந்த புஸ்தகம் படித்து, ஆமாம் சார், நான் நல்லா என்ஜாய் பண்ணி படித்தேன் சார். இது வரிசையாக நடக்குது. அப்போ ஒரு நாள் அந்த ஆள்கிட்ட கேட்குறேன், நீ இவ்வளவு விரும்பி படிக்கிறிய இந்த புஸ்தகத்தை வேற யாருக்காவது கொடுத்துருக்கிறியா அல்லது அதை பற்றி பேசிடுங்க? உடனே அவன் சொன்னான் பாருங்க, சார் நீங்கள் பிளாக் போர்டில் பள்ளிக்கூடத்தில் எழுதுறீங்க, நான் மரநிழல்ல உட்கார்ந்திருந்து என்ன போல ஆடு மாடு மேய்க்க வரக்கூடிய ஆண்கள் பெண்கள் பள்ளிக்கு போகாத குழந்தைகளுக்கு பாடம் நடத்துறது சார்.
நான் படிச்சதையெல்லாம் அங்க சொல்றேன் சார் அந்த பிள்ளைகிட்ட.
முனைவர் ஜஸ்டஸ் அமிர்தையன்.
ஏற்படுத்திட்டு இருப்பாங்க. அது அத்தனைக்கும் காரணம் நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஜாம்பவான்கள். இவர்களுக்கு பேச்சை பார்த்துட்டு, ச்சே, இப்படி எல்லாம் பேசுறாங்களா, இந்த இப்படி பேசுறவங்க எல்லாம் நமது குமரி மாவட்டத்தில் இருக்காங்களா அப்படின்னு பார்த்து பார்த்து ரசிக்கக்கூடிய எனக்கு கூட, அதாவது இவங்களையெல்லாம் நான் ஒரு சின்ன மாணவர்கள்லையும்.
நன்றியுரை நாகராஜன் அவர்கள். நன்றி, வணக்கம்.